சந்திரனர் ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், கல்வி, பண வரவு, குடும்பம் மற்றும் ஆரோக்கியம், நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணம், உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையும் தான், இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய சாதக மற்றும் பாதகமான விஷயங்கள் அனைத்தையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்கள் வளர்ச்சிகளை சீரா அள்ளித்தரும் சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்கள், அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அதாவது சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், இது பத்தின முழுமையான விளக்கத்தையுமே வாங்க நாம இப்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகம் ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே அமைதியானவங்களா இருப்பாங்க. ஆமா, ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அது போல மென்மையான குணம் இவங்க கிட்ட இருக்கும். அதிக அளவுல சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களும் நீங்க தாங்க. தெய்வ பக்தி, பெரியவங்க இது மரியாதை, குழந்தைகள் மீது அன்பு காட்டக்கூடியவங்க நீங்க. குரலை கூட உயர்த்தி பேச மாட்டீங்க, ஆனா உங்களோட கருத்துல உறுதியா இருப்பீங்க. நீங்க சொன்ன சொல் யாராலையுமே மாத்தி எழுத முடியாது. கடகராசிக்காரங்க திடீர்னு கோபம் கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. சில விஷயத்துல எல்லாம் உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்துல கோபப்பட்டுக்கிட்டு உங்களோட நண்பர்கள், வீட்டுல இருக்கவங்க கிட்ட கூட பாருங்க ரொம்ப நாளா பேசாம இருப்பீங்க. சில நாட்கள், பல மாதங்கள், ஏன் ஆண்டு காலம் கூட பேசாம இருப்பீங்க. உங்களுக்கு ஒத்து போற கருத்து உடையவங்களா இருந்தா நண்பர்களா இருப்பீங்க. ஒத்து போகாத கருத்து உடையவங்க கிட்ட அவங்கள விட்டு விலகிதான் இருப்பீங்க. எப்பவுமே நீங்க கொஞ்சம் சென்சிட்டிவா இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட டக்குன்னு கோவப்பட்டுருவீங்க. இது ஒண்ணு மட்டும் தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். மத்தபடி எல்லாமே ரொம்பவுமே நல்ல குணங்கள் தான். பன்னிரெண்டு ராசியிலுமே அதிக அளவிற்கு நேர்மையும் சரி விசுவாசமும் சரி கொண்டவங்க யாருன்னு கேட்டா இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க தான். சட்டுன்னு யாருக்கிட்டையும் ஒட்டிக்க மாட்டீங்க. ஆனா உயிருக்கு உயிரா பழகிட்டீங்கன்னா அவங்கள பிரிவதற்கு ரொம்பவுமே தவிப்பா தவிப்பீங்க. இந்த கடகராசி அன்பர்கள் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக தெரியாது. ரொம்பவுமே ஆத்மார்த்தமா பழகக்கூடியவங்க, அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கலான காலகட்டத்துல கூட ரொம்பவுமே பொறுப்பா செயலாற்றக்கூடியவங்க நீங்க. ஒரு குடும்பத்துல இந்த கடகராசிக்காரங்க மூத்தவங்களா இருந்தாங்களா தன்னோட இளைய சகோதரர் மற்றும் சகோதரிகளுக்கு அனைத்து விதத்திலையுமே உதவியா இருப்பீங்க. படிக்க வைப்பீங்க, திருமணம் செஞ்சு வைப்பீங்க. உங்களோட குடும்ப கடமைகளை எல்லாமே முடிச்சுட்டு தான் உங்களுக்கான திருமணம், உங்களோட வளர்ச்சி இதையே நீங்க பார்க்கக்கூடிய நபர்களா கடகராசி அன்பர்கள் இருப்பீங்க.
கடகராசியில் இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க வீட்டுக்கு ரொம்பவுமே பாதுகாப்பான நபர்களா இருப்பீங்க. பாதுகாப்பா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். தன்னோட வீடு, தன்னோட கடை, தன்னோட தொழிற்சாலை அப்படின்னு தான் சார்ந்த தன் குடும்பம் சார்ந்த தொழிலை செய்ய விருப்பப்படக்கூடிய நபர்களும் இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க தான். இவ்வளவு திறமைகளை வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது? நாம மத்தவங்களுக்கு நல்லதுதான் செய்யறோம், ஆனா நமக்கு வர்றது பல பிரச்சனைகளா இருக்கு. இந்த பிரச்சனைகளை தீர்வதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, கடகராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட ராசி அதிபதி சந்திரன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, திங்கட்கிழமையில அம்மன் வழிபாடு செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராசிக்குரிய கடவுள் அம்மன் தாய் அப்படிங்கிறதுனால அம்மன் வழிபாடு திங்கட்கிழமையில செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், காரியத்தடை இதெல்லாமே விலகிடும். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில வரும். உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்மன் ஆலயமா இருந்தாலும் சரி, திங்கட்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு பாருங்க, கட்டாயம் நன்மை உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த காரிய தடைகள் விலகும். உங்களோட வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றம் வருவதை நீங்க கண்கூடா காண முடியும். உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் அம்மன் தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறைக்காம பதிவிடவும் செய்யுங்க. எல்லா வித நன்மைகளும் உங்களை வந்தடைய அம்மனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம், உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். பனிரெண்டு ராசிகளையுமே ஒரு உன்னத ராசியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ விரிவா பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், இந்த மாதம் மட்டும் நீங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சியமா இருக்கவே கூடாது. உங்களுடைய வேலைகளை நீங்களே பொறுப்போடு செஞ்சு முடிக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை வீணாக்காம அதை சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். கடகராசிக்காரங்க, இந்த வாரம் வேலை, தொழில் இது எல்லாமே நீங்க கொஞ்சம் கூடுதலா முயற்சி போட்டீங்கன்னா அமோகமான வெற்றியை பெற முடியும். வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பாராத முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகளுமே உண்டாகும். குடும்ப உறவுகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை இனி வரும் நாட்களில் வரும். எதிரி பிரச்சனையிலிருந்து கூட விடுபடக்கூடிய அம்சம் கிடைக்கும். இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, நீங்க ஆரோக்கியத்தை கவனிக்க மறந்துடாதீங்க. நேரத்திற்கு நேரம் ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுறது நல்லது. ஏதாவது ஆரோக்கிய பிரச்சனை வந்துச்சுன்னா உடனடியா மருத்துவரை அணுகுவது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதம் எதிர்கால சேமிப்பிற்கு உண்டான முயற்சிகளை நீங்க மேற்கொள்வது நன்மையா இருக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமையில முருகர் வழிபாடு செய்வது இன்னுமே ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும். இந்த கடகராசி அப்படின்னு சொன்னாலே எல்லா விதத்திலுமே எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கலாமா? புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா ராசியில சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் குருவும் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு விஷயத்தையுமே அது எப்படி நடக்குமோ அப்படின்னு விட்டு விடாம அதை சரியா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே கவனமா செயலாற்றக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் நீங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பதன் மூலம் உங்களோட ஒரு தரமே உயர்ந்து காணப்படும். இந்த மாதம் வீண் செலவுகள் குறைந்து காணப்படும். எந்த ஒரு வேலையை முடிக்கிறதுலயுமே நிறைய தடை தாமதம் கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். அந்த தடை தாமதம் இனி வரும் நாட்கள்ல நீடிக்காது. தாமதம் நீங்கக்கூடிய யோகம் வந்துருச்சு. ஆனாலும் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, வீணா வரக்கூடிய விவகாரங்களையும் சரி, வீணா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல தலையிடுறதையும் சரி, அதே போல மத்தவங்களுக்காக நீங்க வாதாடுறதையும் சரி, இந்த மூணு விஷயத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மூணு விஷயத்தால மட்டும்தான் பின்னடைவு வரும் அப்படிங்கறதுனாலதான் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். வீண் விவகாரத்துல தலையிடுறதையும் மத்தவங்களுக்காக வாதாடுறதையும் தவிர்த்தால் பெரும்பாலும் நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு மூணு விஷயத்திலையும் நீங்க கவனமா தான் இருக்கணும். மத்தபடி தொழில் விஷயத்துல நீங்க கொஞ்சம் முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப உழைக்கிறதை விடவே கூடுதலா கொஞ்சம் சற்று அதிகமா உழைச்சீங்கன்னா நல்ல வருமானத்தையும் அதிகரிக்க முடியும். இதன் மூலம் மன திருப்தி உண்டாகும். எதிர்காலத்திற்கான சேமிப்பு தொடங்கக்கூடிய யோகம் இருக்கும். கடந்த காலத்துல அடைக்க முடியல அப்படின்னு நினைச்ச கடன் அடைக்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்கிடும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு வரலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மட்டும் மிகவும் கவனமா இருக்கணும். மேலிடத்தின் கனிவை நீங்க கொஞ்சம் பெறணும் அப்படின்னீங்கன்னா அனுசரிச்சு போறது நல்லது. கொடுக்கிற வேலையை கொடுக்கிற டைம்ல சரியா முடிச்சிடுங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே உதவியா இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்கள பெரும்பாலும் நீங்க அனுசரிச்சு போறது நல்லது. இந்த மாதிரி அனுசரிச்சிருந்தீங்கன்னா மதிப்பு மரியாதை கூடும். தேவையில்லாம ஏற்படுற வாக்குவாதத்தை வளர்க்காதீங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துற மாதிரியான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது சண்டை சச்சரவு வந்தா கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அதே போல உங்களுடைய குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை வரலாம். மற்றபடி இல்லத்துல கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். குடும்ப உறவினர்கள் வருகையால் ஆனந்தம் அதிகரிக்கும். பெண்களுக்குமே அடுத்தவங்க பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நீங்க முயற்சி செய்யாதீங்க. அப்படி முயற்சி செய்வதை தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற விஷயத்துல மூக்கு நுழைக்கிறதுனால மன சஞ்சலம் வரலாம், கவலை வரலாம். கவனமா இருங்க. தேவையற்ற செலவுமே உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்துல கண்ணும் கருத்துமா செயல்படணும். எந்த ஒரு விஷயம் தேவைப்படுதோ அதுல மட்டும் கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்துல செலவை அதிகரிக்காதீங்க. எதுலயுமே கவனமா இருந்தா நல்லது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அனைத்து முயற்சிகளுமே சாதகமான பலனை கொடுக்கும். இதன் மூலம் பண வரத்து சீரா அமையும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசிச்சு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும்.
பணவரவு ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இனி திருப்தி தரும் வகையில் அமையும். உங்களுடைய புத்தி சாருத்தியத்தால எல்லா விஷயத்தையுமே சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. பேச்சு திறமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் உதவியோட பாடங்களை நல்லா படிச்சு தெளிவா உங்களோட பாடங்களை படிக்கிறது நல்லது. மனதுல உற்சாகம் அதிகரிக்கும். விளையாட்டு போட்டிகள்ல கலந்து கொள்வதன் மூலம் வெற்றி பெறக்கூடிய யோகத்தையுமே கடகராசி அன்பர்கள் நீங்க பெற முடியும். என்ன கடகராசிய நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கடகராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.